ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி 24/7 மஞ்சரியும் முத்துவும் வந்து நேற்று வந்து அந்த டாஸ்க் வந்து ஆயிடுச்சு, ஓகேங்களா? அந்த டாஸ்க் வந்து ஆனவுடனே அந்த என்ன சொல்கிறது, அதான் அந்த மேனேஜர்ஸ் விஸ் எம்ப்ளாயிஸ் டாஸ்க் ஆனவுடனே எல்லாரும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே உட்காந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல மஞ்சரியும் முத்துவும் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதில் வந்து அன்றைக்கி வந்து அருண் வந்து அந்த 2 நாளாக ஃபுல்லாக முத்து மேலே வன்மத்தை கொட்டியிருப்பார் இல்லைங்களா? அதை பற்றி பேசுவாங்க. அருண் சுத்தமாக ஒரு இமேஜ் டேமேஜ் ஆயிருக்கும், இப்போ நம்ம உள்ளே இருக்க நம்மளுக்கே இப்படி இருக்குது, வெளில பார்க்குறவங்களுக்குலாம் எப்படி இருக்கும், சுத்தமாக ஒரு ஏன் இப்படி பண்ணாரோ தெரில, வன்மத்தை கொட்டினாரு அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாங்க. முத்து ரொம்பவே டவுன் ஆகி தான் பேசுகிறாரு. அந்தளவுக்கு வந்து நான் ஆல்ரெடி என்ன அருண்கிட்ட சொல்லிடலான்னு கூட நினச்சேன், இந்த மாதிரி இங்கே நம்ம எதுவுமே பேசிக்க வேணாம், எதுவாக இருந்தாலும் வெளில போய் பேசிக்கலாம், இங்கே நம்ம பண்ணிக்கிற ஒருத்தர் ஒருத்தர் ஈகோ கிளாஷ்னால இந்த கேமே ஃபுல்லாக ஸ்பாயில் ஆகுது அப்படின்னும் போது சொல்லிடலாம் அருண் கூட நினச்சேன். பட் ஆனால் அதை சொல்கிறதுக்கான ஸ்பேஸ் கூட இருக்குமான்னு தெரில. ஜஸ்ட் இனிமேல் நான் இக்னோர் பண்ண போகிறேன் அருணை அப்படின்ற மாதிரி முத்து சொல்வார். மஞ்சரி அதான் சொன்னோம், எனக்கும் அருண் மேலே இருந்த ரெஸ்பெக்ட்லாம் போயிடுச்சு. சரி ஓகே, நான் நல்ல கான்ட்ரவர்சி வரும், கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், உட்காந்து பேசி சரி பண்ணலான்னு பார்த்தா இதுக்கு மேலே அதுக்கு வாய்ப்பே இல்லை போல், நானும் அது நானும் இக்னோர் பண்ணுறேன் அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல முத்து என்ன சொல்வார்னா, இக்னோர் பண்ணுறேன் அப்படிங்கிறத விட எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, இப்படி அவன் ட்ரிகர் பண்ணிட்டே இருந்தா இல்லை வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருந்தா ஏதோ ஒரு ஸ்டேஜில் ஏதோ பண்ணிடுவானோ, என்னையும் மீறி என் கண்ட்ரோல் மீறி ஏதோ பண்ணிடுவானோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இன்னொரு வாட்டி எதையாச்சும் அருண் ட்ரிகர் பண்ணிட்டா இவரோட கோவம் எந்த எக்ஸ்ட்ரீம் போகும்னு தெரியல. ஸோ எனக்கே பயமாக இருக்குது, எனக்கு என் கண்ட்ரோல் மீறி போயிடுவானோ அப்படின்றாரு. அப்போ தான் மஞ்சரி சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, நான் இக்னோர் பண்ணிட்டேன், எதுவும் பேசுகிற மாதிரி இல்லை அப்படின்னு. அப்புறம் தர்ஷிகா பற்றி பேச்சு வருது. எனக்கு வந்து அந்த டாஸ்கில் யார் யார் எப்படின்னு தெரியிற பட்சத்தில் இன்னும் ஒரு சிலரோட வன்மமும் தெரிஞ்சது அப்படின்னா யாரை சொன்னா தர்ஷிகா தான். அதாவது அந்த சைக்கிளிங் வந்து பெடலிங் சரியாக பண்ணலன்னு பிக் பாஸ் வந்து முத்துக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பார் இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல முத்து, அதாவது முத்துக்காக அதை முத்து சைக்கிளிங் பண்ண ஜாக்லின் சமைச்சா நான் அந்த சாப்பாடே சாப்பிட மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு தர்ஷிகா வந்து வன்மத்தை கொட்டியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நீ சாப்பிடலன்னா அதை பற்றி யாரும் கவலை இல்லைன்னு ஜாக்லினும் திருப்பி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க அதை டாஸ்க்காக பண்ணாங்களா இல்லைனா வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ் காட்டினாங்களான்னா ரெண்டுமே தான் எனக்கு கேட்டால் 2 in 1 பால் தான் அவங்க போட்டாங்க அந்த இடத்துல அப்படின்னு தான் சொல்லணும். என்ன கேட்டால் ஒன்று டாஸ்க்காக ஏதோ ஒரு இடத்துல ஏற்கனவே ரஞ்சித்தோட முட்டையை எடுத்து ஸ்கோர் பண்ணாங்க இல்லைங்களா வீக்கெண்ட் ஸ்டார்டிங்கில், இப்போ வீக் முடிய போகுது, இப்போ எதையாச்சும் ஒன்று ஸ்கோர் பண்ணோம் இல்லைங்களா நானும் கேம் ஆடினேன்னு சொல்கிறதுக்கு. ஸோ அந்த இடத்துல அதனால் அது பேசுனது ஒன்று இருக்கலாம். அப்புறம் வந்து விஷால்கான பர்ஃபெக்ட், விஷாலுக்கும் அருண்கான ஒரு பர்ஃபெக்ட் எதிரியாக அந்த வீட்டில் இருக்கிறது முத்து தான். ஏன்னா வந்து அவங்க ரெண்டு பேர் தான் இவரை நாமினேட் பண்ணிருக்காங்க, இல்லை இவர் தான் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தெரிஞ்சிற பட்சத்தில் முன்னாடி வந்து அடிக்கும் அருணாச்சி இப்போ முன்னாடி அடிச்சிட்டு இருக்காரு, விஷாலுக்கு அது கூட கிடையாது, பின்னாடி தான் அடிச்சிட்டு இருக்காரு. ஸோ விஷாலுக்காக சப்போர்ட் எடுக்கிற மாதிரி இந்த அம்மா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அதை பண்ணுற மாதிரியும் ஒன்று ஆகுது. ஆனால் முத்து வந்து பின்னாடிலாம் போய் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல முத்து இதை அட்ரஸ் பண்ணுறாரு, நான் வந்து எவ்வளோ வந்து ஃப்ரெண்டு நான் அவங்கள நம்பினேன், இத்தனை நாள் நான் தர்ஷிகோட அந்த ஃபேஸை பார்க்கவே இல்லை, இன்ஃபேக்ட் அவங்களும் என்கிட்ட அதை காட்டவே இல்லை, எனக்கு நல்ல ஃப்ரெண்டு முத்து, நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாம்லாம் சொல்லியிருக்காங்க, இதுக்கப்புறம் அது எனக்கு சுத்தமாக மனசே விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணுவார்.
நான் எனக்கு முத்துக்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான். உங்களுக்கு வந்து வன்மத்தை ஒருத்தர் வந்து அருண் இப்படி காட்டும் போதே உங்களுக்கு இவ்வளோ வலிக்குதே முத்து, இல்லை தர்ஷிகா காட்டினப்போ வலிக்குதே, இதே மாதிரி தானே ஸ்டார்டிங் ஜாக்லினும் ஸ்ட்ராங் கண்டஸ்டண்டாக இருக்கும்போது எல்லா பாய்ஸும் சேர்ந்து அவங்கள அடிச்சிருப்பீங்க ஒரு ஒரு இடத்துலையும். அருண் பண்ணுறதாகட்டும், தீபக் பண்ணதாகட்டும், சௌந்தர்யா விஷயத்துலையும் தீபக் பண்ணதாகட்டும், இல்லை அருண் பண்ணதாகட்டும், இல்லை சத்யா பண்ணதாகட்டும். அப்போ பாய்ஸ் டீம்னு இருக்கும்போது நீங்கள் எங்கேயாச்சும் வாய்ஸ் அவுட் பண்ணீங்களா? ஏன் உங்கள் ஃப்ரெண்டு மஞ்சரி கேப்டன்சியில் கூட அருண் மார்க் பண்ணுவார் மஞ்சரியை, பட் ஆனால் அந்த இடத்துலையும் மஞ்சரி செஞ்சதும் தப்புன்னு நீங்கள் ஒன்று எடுத்து வைப்பீங்கல்ல. இந்த இடத்துல நீங்கள் வந்து டாஸ்கில் தப்பு பண்ணீங்க, இல்லை உங்கள் மேலே ஒரு வெஞ்சன்ஸ் காட்டணும்னு ஒருத்தங்க பண்ணும்போது அதை உங்களால் அக்செப்ட் பண்ண முடியலன்னா அன்றைக்கி மஞ்சரிக்கான ஸ்டாண்டையும் நீங்கள் எடுக்கல. நீங்கள் அதுக்கப்புறம் மஞ்சரி ஃப்ரெண்டு பாசிட்டிவ் சைடில் மஞ்சரி இதெல்லாம் சொன்னீங்க. ஆனால் மஞ்சரிக்கான ஸ்டாண்டை ஒரு சபையில் வந்து நீங்கள் எடுத்து வச்சு ஸ்ட்ராங்காக உங்களோட வார்த்தை ஜாலத்தில் கரெக்டாக ஏதோ ஒரு இடத்துல அவங்கள சேவ் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டால் அது நீங்கள் எந்த இடத்துலையுமே அவங்களுக்கான ஸ்டாண்ட் எடுக்கல. நீங்கள் வந்து பாய்ஸ் டீமாக இருக்கும்போதும் வந்து கேர்ள்ஸ்க்கான சௌந்தர்யாக்காகட்டும், ஜாக்லின்காகட்டும், ஆனந்த் யாருக்குமே நீங்கள் வந்து உங்கள் கேம் ஆடணுன்றதுல இருந்தீங்க. நீங்கள் பாய்ஸ் யாரையுமே நீங்கள் பகச்சிக்கல, ப்ளஸ் பாய்ஸ் யாரும் உங்ககிட்ட பிரச்சனையும் பண்ணல. ஏன்னா உங்களோட வளர்ச்சியே டீமுக்கான வளர்ச்சியாகவும் அப்போ இருந்தது. பாய்ஸ் டீம் பிரைட்டாக தெரிஞ்சது, என்எஃப்பி கிடச்சிது, 2-3 இடத்துல டாஸ்க் வின் பண்ணீங்க, அதனால உங்களுக்கு கொண்டாடினாங்க. இல்லை உங்ககிட்ட பகையை நேராக காட்ட முடியல. இப்போ இண்டிவிஜுவல் கேமுன்னு ஆனதுக்கப்புறம் விஷால் ஒரு ஒரு இடத்துல 1-2 இடத்துல காட்டினாலும் அருண் அப்பட்டமாக காட்டும் போது, இல்லை 65 டேஸ் ஆயிடுச்சு இதுக்கப்புறம் நம்ம அடிச்சு விளையாடணும்னு அவங்க அவங்க கேம் அவங்க ஆடும்போது, தீபக்கும் வந்து ஒரு சில இடத்துல மஞ்சரியை அட்டாக் பண்ணும்போதும், இல்லை அருணும் மஞ்சரியை திருப்பி அந்த கிச்சன் டாஸ்க் அந்த பிரெட் ஹவுஸ் டாஸ்க்லாம் வரும்போது நீங்கள் எங்கே முத்து சார் நீங்கள் பேசுனீங்க? அப்போ உங்களுக்குன்னு வரும்போது வலிக்குது இல்லை, அதை மஞ்சரி கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆனால் அவங்க மைண்டில் ஒன்று ஓடல. ஆனால் அவங்க உங்களுக்காக ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. தர்ஷிகா வந்து பண்ணது எனக்குமே இதுவாக தான் இருந்தது, இனிமேல் எனக்குமே தர்ஷிகா கிட்ட நான் ஃப்ரெண்டுனாலுமே இப்போ எப்படி அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது எனக்கு தெரியல, இக்னோர் பண்ணுறது எப்படின்னு தெரியலன்னு ஒன்று சொல்கிறாங்க மஞ்சரியுமே. பட் ஆனால் அந்த வீட்டில் நீங்கள் எங்கேயுமே ஸ்டாண்ட் எடுக்கல இல்லை முத்து கேர்ள்ஸ்க்காக, இல்லை உங்கள் ஃப்ரெண்டு மஞ்சரிக்காகவுமே, ஏன்னா பாய்ஸை பகச்சிக்க கூடாதுன்னு. இப்போ அதே பாய்ஸ் டீம்லேருந்து ஒருத்தங்களோ இல்லை அதே நீங்கள் ஃப்ரெண்டு நினச்ச தர்ஷிகாவோ உங்களை ஹர்ட் பண்ணும்போது உங்களுக்கு வலிக்குது இல்லை, அப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன்னு தெரில, எனக்கு கோவம் வருது அப்படின்னும் போது இவ்வளோ வன்மத்தை காட்டுறாங்கன்னு அந்த வன்மத்தெல்லாம் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒருத்தரும் ஃபேஸ் பண்ணி தான் இருக்காங்க. நீங்கள் இது வரைக்கும் யாரையும் வந்துட்டு டேரெக்டாக அவங்கக்கிட்ட போய் நிற்கல, அதனால அவங்களும் பூசி மழுப்பு ஒன்று பண்ணாங்க. இப்போ அவங்களும் டேரெக்டாக நிற்கிறாங்க, நீங்களும் டேரெக்டாக நிற்கிறீங்க. ஏன்னா கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவல் பாய்ஸ் கேம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் ஒளிஞ்சு வேலை இன்னமும் இருக்காங்க ஒரு சிலர்லாம், ஜெஃப்ரி, சத்யா, ரஞ்சித், என் தீபக்கு கூட இன்னும் ஹைட் அண்ட் சிக் தான். அருணும் நான் சொல்றேன், தீபக்கோட கேம் வாரம் வாரம் வீக்கெண்டில் எப்படி நடக்குதுங்கிறத பற்றி மாறும் ஒன்று. ப்ளஸ் அந்த வீட்டுக்குள்ளே மெஜாரிட்டி ஒரு ஓட்டிங்னு வந்தால் யார் யாருக்கு ஓட்டு போடுறாங்க. இப்போ ஜெஃப்ரி சைட் கோவா கேங் இருக்குன்னா அது ஓகே, இல்லை அருண், விஷால், சத்யா ஒன்று சேர்ந்து தர்ஷிகா ஆடுறாங்க, அன்ஷிதா ஆடுறாங்கன்னா அந்த சைட் போய் நின்னா ஓகே. அப்போ வந்து எந்த சைடு மெஜாரிட்டி வீட்டுக்குள்ளே அந்த நாமினேஷனில் வரும், வீக்கெண்ட் வரது கூட அது அப்புறம். ஆனால் மிச்சம் அந்த 4 நாள் வீக் டேஸில் வரும்போது மெஜாரிட்டி அந்த வீட்டுக்குள்ளே எப்படி போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கேமை தீபக் சூப்பராக ப்ளே பண்ணுறாரு. இதை வந்து இந்த வாரம் அவர் ரொம்பவே அங்கங்கே 2 நாளைக்கு ஒரு கேம், 2 நாளைக்கு ஒரு கேம் மாற்றினதுன்றது அழகாக எனக்கு பார்க்க முடிஞ்சுது. நான் வந்து அதை ஒரு இன்னொரு கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி வீக்கெண்டுக்கு அப்புறம் அதை நான் ஒரு ஸ்பெஷல் வீடியோவே போடுறேன்.
அப்படி இருக்க பட்சத்தில் பாய்ஸ் இன்னும் நிறைய பேர் சேஃப் கேம் தான் ஆடிட்டு இருக்கீங்க. முத்து இப்போதானே ஒரு வாட்டி தானே அருணை டேரெக்டாக வன்மத்தோட தாக்குனது, ரெண்டு பேரும் ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சுன்னு ஒன்று வரும்போதே உங்களால் அதை தாங்க முடியல. இல்லை தர்ஷிகா இப்போதான் உங்கள் மேலே வன்மத்தை கொட்டுறாங்கன்னா உங்களுக்கு தாங்க முடியல. மஞ்சரி வந்த ஒரு வாரத்தில் எத்தனை டாஸ்க்கு சரியாக பண்ணல, ஒஸ்ட்டு பர்ஃபார்மர். அப்புறம் அருண் மார்க் பண்ணது, தீபக் வந்து அவரோட கேப்டன்சியில் எழுந்து நின்று ஏன் என்னடா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி பண்ணது. அப்போல்லாம் வந்து நீங்கள் பாய்ஸ் டீம்ல இருந்தீங்க, அப்போ என்ன சார் பண்ணீங்க நீங்கள் அப்படின்னு தான் எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும் போல இருக்குது. பட் ஆனால் மஞ்சரி அந்த சைடில் அவங்க சட்டிலாக உட்காந்துடுறாங்க. இந்த கோவத்தை தான் அவங்க எடுத்துகிட்டு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்எஃப் இப்போ ஜெஃப்ரிக் கொடுக்கும்போது கூட அவங்க அவங்க சைடுக்கு அவங்க ஜெஃப்ரிக் கொடுக்க மாட்டேன்லாம் சொல்ல, அவங்க ஓட்டு அவங்க அவங்களுக்கு போட்டுக்கிட்டாங்க செல்ஃப் ஓட்டிங்காக. இப்போ எனக்கான ஸ்டாண்டை நான் இங்கே எடுத்திருக்கேன். நான் இந்த வீட்டில் ஏன் அளவுக்கு யாரையாச்சும் பகையை சம்பாரிச்சிருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் அவ்வளோ பகையை சம்பாரிச்சும் பிரச்சனையை சம்பாரிச்சும் நான் எனக்கான விஷயத்துக்கு ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுத்திருக்கானும் போது எனக்கு இந்த என்எஃப்பி டிசர்விங் அப்படின்னு சூப்பராக ஒரு பாயிண்ட் எடுத்து வைப்பாங்க. இது சரியான நோஸ்கட். எதிர்க்க நிற்கிற தீபக்கோ அருணுக்கோ அங்கே முத்துவோ மற்ற ஜாக்லினோ யாரும் கிடையாது. ஏன்னா சம்மந்தப்பட்ட 7 பேர் தான் அங்கே இருக்காங்க. அதில் வந்துட்டு சத்யா வந்து ஆப்வியஸாக ஜெஃப்ரி ஃப்ரெண்டு, தீபக் அப்போ கூட தீபக் வந்து பவித்ரா நீ சொல்லுமா, தர்ஷிகா நீ சொல்லுமான்னா அவங்க ரெண்டு பேரும் ஸ்மார்ட்டாக சொல்ல மாட்டாங்க. நாங்கள் செல்ஃப் ஓட்டிங் பண்ணிக்கிறோம், தேவைப்பட்டா நாங்கள் மாற்றி சொல்கிறோம், ஏன்னா எப்போ நாங்கள் தானே சொல்கிறோம். பவித்ரா அப்போதைக்கு அப்போ ஏதோ ஒரு இடத்துல தீபக் அட்டாக் பண்ணுறது இன்னும் பவித்ரா மட்டும்தாங்க. தீபக் நாமினேஷன்லேயே வரலன்னு ஏன் யாருக்குமே தோணவே இல்லை அப்படிங்கிறது எனக்கு ஒரு கொஸ்டின் போயிட்டே இருக்குது. அவ்வளோ நல்லவர் அவரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து முத்துக்கு இப்போ தான் அந்த டைரக்டாக அந்த வெஞ்சன்ஸே அவர் ஃபேஸ் பண்ணுறாரு. நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக கேம் ஆட ஆட நிறைய வன்மம் வெளில வரும் முத்து, அதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆடினா தான் நீங்கள் ஸ்ட்ராங் பிளேயராக தெரிவிங்களே தவிர வெறும் வாயை வச்சுட்டு குரூப் டாஸ்க்லேயே கும்பலோட கோவிந்தாவாக நீங்கள் பண்ண முடியாது. மஞ்சரி சொன்னது ஒரு வகையில் சரிதான். ஜாக்லினா அந்த இடத்துல இப்போ கோகேங்னு ஆனதுக்கப்புறம் அவங்க கேம் டவுன் ஆயிடுச்சு. தர்ஷிகாவும் பெருசாக பகையெல்லாம் சம்பாதிக்கல. பட் ஆனால் அந்த வீட்டில் பகையை சம்பாரிச்சிட்டு ஓரளவுக்கு ரொம்பவே பண்ணது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஜாக்லினும் மஞ்சரியும் தான் எனக்கான டிசர்விங் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் லேடிஸ் சைட்லன்னு சொல்லுவேன். பவித்ராவும் ஸ்ட்ராங் தான். பட் ஆனால் அவங்க பொட்டன்ஷியலை வெளில காட்ட மாட்டாங்க. காட்டினா நல்லாயிருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு காட்ட தெரியலையா இல்லை நிஜமாவே அவங்க வந்து காட்டுறதுக்கு யோசிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னா வன்மை வரதா செய்யும், பிரச்சனை வரதா செய்யும். அதை எதிர்க்க நின்று ஃபேஸ் பண்ணி நீங்கள் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னு ப்ரூஃப் பண்ணுமே தவிர நீங்கள் இப்படி பின்னாடி போய் ரிஜிஸ்டர் பண்ணுறதுனாலையோ அருண் இப்படி இல்லைனா வந்து தர்ஷிகா இப்படின்னு சொல்கிறதுனாலையோ கிடையாது. அவங்க அப்படி தான் இருப்பாங்க. இந்த அட்வைஸை நீங்கள் ஜாக்லினுக்குமே அப்படி தானே கொடுத்துருக்கீங்க. தீபக்கா அருண் அட்டாக் பண்ணால் விஷால் வராங்களா, விஷால் அட்டாக் பண்ணால் தீபக் கேள்வி கேட்குறாரா, இப்படி எல்லாருமே சுற்றி சத்யா வந்துடுறாரா அப்படின்னு ஒரு இடத்துல ஜாக்லின் டவுன் ஆகி ஸ்கூல் டாஸ்கில் உட்காந்து அழுதது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா முத்து? அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, என்னையும் தான் பண்ணுறாங்க, பின்னாடி பேசுகிறாங்க, என்ன பண்ணல மாட்டானா, இந்த கேம் அப்படி தானே ஜாக்லின் அப்படி தானே இருக்கும்னு சொன்ன முத்து தானே சார் நீங்கள். இப்போ உங்களுக்கு அந்த அட்டாக் டேரெக்டாக வருதுன்னும் போது நீங்கள் என்ன இப்படி புலம்புறீங்க? இங்கே எவ்வளோ ஸ்ட்ராங்கு, அடிச்சு விளையாடுங்க. நீங்கள் அதை பர்சனலாக பண்ணுவீங்களோ ஸ்ட்ராட்டஜியாக பண்ணுவீங்களோ நீங்களும் அடிச்சு விளையாடுங்க. எதுக்கு இன்னுமே எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு யோசிக்கிறீங்களா, சேஃப் கேம் ஆடணும்னு யோசிக்கிறீங்களா? அடிச்சு விளையாடுங்க, கான்ட்ரவர்சிஸ் வந்தால் சமாளிங்க, வீக்கெண்டில் கேள்வி கேட்டால் உங்களுக்கான நியாயத்தை எடுத்து சொல்லுங்கள். அப்போ தானே அந்த கேம் சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்களும் பூசி மழுப்பி மற்ற பிளேயர்ஸ் மாதிரியே விளையாண்டிங்கன்னா அப்புறம் மிக்சர் கண்டஸ்டன்ட்டுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் முத்து அப்படின்ற பட்சத்தில் முத்து எப்போ சான்ஸ் கிடைக்கும்? அதே மாதிரி தர்ஷிகா வந்து பர்சனலாக இதுக்கு வந்து உட்காந்து பேசணும்னு பார்க்குறாங்க. அன்றைக்கி நான் அது டாஸ்க்காக தான் பண்ணேன், இல்லைன்னா மேனேஜர் அப்போ முத்து வந்து கரெக்டாக கேட்குறாரு, அன்றைக்கி மேனேஜராக அது மாதிரி சொன்னியா டாஸ்க்காக சொன்னியா அப்படின்னா ஒன்று மேனேஜர்னும் சொல்கிறான், சாரி டாஸ்க் பர்சனலாக சொன்னியா இல்லைனா மேனேஜராக சொன்னியா அப்படின்போது மேனேஜர்னு சொல்கிறாங்க, அப்புறம் பர்சனல்னு சொல்கிறாங்க. அப்போ டாஸ்க்குள்ளே எப்படி பர்சனல் வரும்? அப்போ சரியில்லை தானே. அப்போ வந்து நீ என்னை எம்ப்ளாயியாக பார்த்தியா முத்துவா பார்த்தியா நீங்கள் நான் தப்பு செய்யும்போது அப்படின்போது, இல்லை முத்துவா தான் பார்த்தேன்னா அப்போ அது டாஸ்க்குள்ளேயே வராதுல்ல, அப்போ நீ டாஸ்க்கை விட்டு வெளில போய் பண்ணும்போது அது எப்படி சரியாகும் அப்படின்னு பூசி மூசி பூசி மழுப்புறாங்க. பட் ஆனால் முத்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாரு. ஸோ தர்ஷிகா கிட்டே அவர் இனிமேல் பட்டும் படாமல் தான் இருப்பார். அருண் மேலேயும் அவருக்கு ஒரு கோவன்றதுல ரெண்டு பேருக்குமே அந்த ஈகோ கிளாஷ் இருக்குது. இதில் முத்து வச்சு கேம் ஆடணுமா, அருணை வச்சு கேம் ஆடணுமா, இல்லை இப்போ இந்த வாரம் ஜெஃப்ரிக்கு என்எஃப்பி வந்ததுனால ஜெஃப்ரி பின்னாடி ட்ராவல் பண்ணணுமான்னு தீபக்கோட மைண்டில் வேற போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் பாய்ஸ் மோஸ்ட்லி சேஃப் கேமே தான் ஆடிட்டு இருக்காங்க. இதில் அடித்து விளையாடணும்னா முத்துக்கு எல்லா டேலண்ட்டும் இருந்தும் முத்து தான் விளையாடணும்னு தோணுது. ஆனால் எனக்கு ஒரு வகையில் இதில் அருண் சொன்னது என்னென்னா, முத்துக்கு வெறும் வாய் தான் இருக்குது, மஞ்சரிக்கு தான் மூளை இருக்குன்னு சொன்னது ஏதோ ஒரு வகையில் உண்மைதானோ எனக்கு தோணுது. ஏன்னா குரூப் டாஸ்க்குன்னு வரும்போது தான் அவர் பேசி பேசி அந்த மேனிப்புலேட் பண்ண பார்க்குறாரே தவிர அடிச்சு விளையாடணுன்ற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல இப்போ ரெண்டு வன்மத்தை சம்பாரிச்சோன்னே இல்லை ரெண்டு வன்மம் வெளியில் தெரிஞ்சோடனே கொஞ்சம் வந்து அந்த ஒரு ஹெசிடேஷனையோ அந்த ஒரு டவுன் ஆகிறதோ பார்த்தா அப்போ மஞ்சரியெல்லாம் எவ்வளோ டவுன் ஆயிருப்பாங்க, ஜாக்லின்லாம் எவ்வளோ டவுன் ஆயிருப்பாங்க, சௌந்தர்யாவெல்லாம் தீபக் என்ன மாதிரி பேசியிருப்பார் அந்த ஷர்ட்டுக்கெல்லாம். அப்போல்லாம் நீங்கள் பாய்ஸ் டீமுக்குள்ளே தானே முத்து இருந்தீங்க, இப்போ பாய்ஸ் டீமாக கேர்ள்ஸ் டீமாக இல்லை, நீங்களும் ஸ்ட்ராங் பிளேயர்னா அடித்து விளையாடுங்க அப்படின்னு தான் இதை நான் 24/7 பார்த்தேன். அதே மாதிரி இப்பயுமே வந்து அருணை பற்றி அங்கங்கே வந்து முத்து பேசிகிட்டு இருக்காரு ரஞ்சித் சார் கிட்டலாம், இப்படி பண்ணார் அப்படி பண்ணார்னா நீங்கள் பின்னாடி பேசுறதுல பிரயோஜனம் இல்லை முத்து, டாஸ்க்குன்னு வரும்போது அடித்து விளையாடுங்க. பேசணும்னா அது அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறது யார்? இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, முத்துவும் மஞ்சரியும் பேசுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அருண் இப்படி பண்ணுறாரு செய்கிறாரு, இந்த ஓட்டுங்கள்லாம் கூட சத்யாவாகட்டும் அருண் ஆகட்டும் விஷால் ஆகட்டும் தர்ஷிகா ஆகட்டும் இப்போ 3-4 பேர் ஓட்டுக்கு அவங்களுக்குள்ளேயே போட்டுக்கிறாங்க, அது ஸ்பிளிட்டே ஆக மாட்டேங்குது ஓட்டு, ஒருத்தர் ஒருத்தர் நாமினேட் பண்ண மாட்டாங்க அப்படிலாம் பேசும்போது அந்த இடத்துல தீபக்கை வச்சுக்கிட்டு அதை பேசுகிறாங்கன்றது தான் எனக்கு கடுப்பாக இருந்தது. ஏன்னா அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறதோ விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணுறதோ இல்லை தேவைப்பட்டால் ஜெஃப்ரி சைடு ஸ்டாண்ட் எடுத்துருவேன், இல்லைன்னா சத்யா பக்கம் சேர்ந்துருவேன், இல்லை அருணை வந்து ஏற்றி ஏற்றி உசுப்பேற்றி விட்டு இத்தனி வாரமாக வந்து ரைட் ஹேண்ட் மாதிரி முத்துவை ரைட் ஹேண்ட் மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் மாதிரி அருணை வச்சுக்க வேண்டியது, இப்படி தான் ஒரு கேம் ப்ளே பண்ணிட்டு இருந்தார் கிட்டத்தட்ட ஒரு 3 வாரமாக. அதனால தான் நாமினேஷனில் வரலை. அடுத்த அது இந்த கேர்ள்ஸ் முட்டாள் கேர்ள்ஸும் வந்துட்டு அதை புரிஞ்சுக்காம வந்து தர்ஷிகாவாகட்டும் அன்ஷிதாவாகட்டும் பவித்ராவாகட்டும் யாரும் நாமினேட்டே அவரை பண்ணவே இல்லை. அது ஏன் பண்ணாமல் விடுறாங்கன்னு தெரியல. இந்த வாட்டியாவது அவரை ஸ்ட்ராங்காக பிடிச்சி நாமினேஷனில் யாரோ போடணும் அப்படின்னு இருக்குது. பட் ஆனால் யார் அதை பண்ணி எனக்கு தெரிஞ்சு பாய்ஸ் டீமில் யாரும் பண்ண மாட்டாங்க, யாருக்கும் அந்த தைரியமும் இல்லை. பண்ணிட்டா பிரச்சனையை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேர்ள்ஸ் டீம் அநேகமாக பவித்ரா வெளில உள்ளே இருந்த வரைக்கும் சாச்சனா போட்டாங்க, ஆனந்தியும் போட்டாங்க. அவங்க 2 பேர் போனதுக்கப்புறம் இன்னுமே இவருக்கு ரொம்ப ஃப்ரீ பேர்ட் ஆகிட்டார் இவர், யாரும் நாமினேட் பண்ண மாட்டாங்க, இந்த என்எஃப்பி கூட தனக்கு வந்துடும் அப்படின்னு. ஆனால் அது அல்டா உல்டாவை அருண் வந்து அதை ஜெஃப்ரி பக்கம் திருப்பி விட்டுட்டாரு. ஸோ இந்த இடத்துல தீபக்கோட பிளேவே எப்படி போகுதுன்னு பார்க்கணும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 ஹவரில் சரியாக எனக்கு தெரியுமான்னு தெரியல, 24/7லலாம் நாமினேஷன் பற்றி பேச்சு வந்தாலே நாமினேஷனில் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, இவங்கெல்லாம் ஒரு கேம் வந்து அந்த ஓட்டிங்கை ஸ்ப்ளிட் பண்ணி இவங்களுக்குள்ளேயே போட்டுக்கிறாங்க.
அது வந்து மற்றவங்களுக்கு போக விட மாட்டாங்க. ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர்னாலும் இல்லை நாமினேஷனுக்கும் அவங்க அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு ஜாக்லின் ஆகட்டும் இல்லைனா மஞ்சரி ஆகட்டும் இவங்கெல்லாம் பேசும்போது அந்த இடத்துல சைடு வாங்கிடுவார் சைலண்ட்டாக தீபக். ஏன்னா இவரு அந்த பிளே தானே போட்டுட்ருக்காரு. அன்ஷிதா கூட சேர்ந்து ஒரு வாரம் நாமினேஷனில் தப்பிச்சிடலாம், அருண் கூட சேர்ந்து ஒரு வாரம் நாமினேஷனில் தப்பிச்சிடலாம். அப்புறம் மஞ்சரி அட்டாக் பண்ணி ஒரு கண்டென்ட் கொடுத்து அருணுக்கு ஜால்ரா போட்டோ இல்லை இந்த வாரம் ஜெஃப்ரிக் ஜால்ரா போட்டோ நாமினேஷன் தப்பிச்சிடலாம். அப்புறம் ரஞ்சித் சாரை கேப்டன் ஆக்கிட்டா அந்த ஒரு வாரத்தில் நம்ம கெத்தாக தெரிஞ்சு அப்போ ஒரு வாரம் நாமினேஷனில் தப்பிச்சிடலாம் அப்படின்னு நாமினேஷனில் தப்பிக்கிற கேம் தானே சார் நீங்களும் விளையாடிட்டு இருக்கீங்க. நாமினேஷனில் வாங்க, என்எஃபிக்காக ட்ரை பண்ணுங்க, அந்த டிசர்விங்க்கு ஏதோ ஒன்று எஃபோர்ட் போடுங்க. அதை விட்டு நாமினேஷன்லேயே விளையாடாமல் சேஃப் கேம் ஆடாதீங்க சார் அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. ஏன் தீபக்கை கூட முத்து கூட ஏன் நாமினேட் பண்ணல? இப்போ ஒரு கேம் இன்னும் போக போக இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா நீயா நானான்ற போட்டிக்கு தான் வரும். என்னதான் குரூப்பாக சேர்ந்து விளையாடினாலும் ஒரு இடத்துல அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு தான் வரும். 4 பேர் சேரும்போது ஓகே, அதுக்கப்புறம் அந்த 4 பேருக்குள்ளேயே போட்டி வந்தால் நீயா நானான் தான் வரும். அப்படின்னும் போது தீபக்கும் ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தான் போது ஏன் தீபக்கையும் நாமினேஷனில் கொண்டு வர மாட்டீங்க? அது மஞ்சரி ஆகட்டும், தர்ஷிகாவாகட்டும், ஏன் ஜாக்லின் ஆகட்டும், ஏன் முத்துவுமே ஆகட்டும், ஏன் கொண்டு வர மாட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பட் ஆனால் இனிமேல் பார்க்கணும் அந்த கேம் எப்படி போகுது அப்படின்னு. ஸோ இதை நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் கைஸ். அதுதான். ஸோ முத்துக்கு ஒரு பக்கம் அருண் மேலே ஒன்று போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ரஞ்சித் கிட்ட உட்காந்து தான் இதெல்லாம் பேசுகிறாரு ஒரு பக்கம். அன்னைக்கு மஞ்சரி கிட்ட பேசுகிறார். மஞ்சரி கிட்ட பேசுனதாவது ஒர்த்து, அவங்க வந்து அவங்க மைண்ட்குள்ளே வச்சுப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அந்த ரோப்போ இருக்குது. அந்த ரேப்போனால வந்துட்டு அந்த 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 என்ன சொல்கிறது, அந்த நூல் பிடிச்ச மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ ரெண்டு பேருமே இந்த சைடில் இந்த நூல் இப்படி போகுது, அந்த சைடில் அந்த நூல் அப்படி போகுது. இதில் நம்ம ரெண்டு பேரும் பார்த்து விளையாடணும். இப்போ இந்த என்எஃப்பி ட்ரை பண்ணுவோம், என்எஃப்பி சொல்லும்போது பெஸ்ட் ஒஸ்ட்டு சொல்லும்போது ஓட்டு ஸ்ப்ளிட் ஆகாமல் பார்த்து தான் பிளான் பண்ணி தான் ஓட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் மஞ்சரியும் பேசுகிறாங்க. ஆனால் அந்த விஷயத்துலையுமே இவங்களது மைனாரிட்டி தானே. முத்துவே அந்த வீட்டில் யாருக்கும் பிடிக்காது, மஞ்சரியும் யாருக்கும் பிடிக்காது. இவங்க தனித்தனியாக ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு நடுவில் இவங்களோட அந்த ஒரு ஓட்டோ ரெண்டு ஓட்டோ என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து இந்த கேமை இதுக்கு மேலே முத்து ஆகட்டும் மஞ்சரி ஆகட்டும் இல்லை ஸ்ட்ராங் பிளேயராக இருக்க ஜாக்லின் கோவா கேங்லேருந்து வந்துட்டாங்க அப்படி தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் மறுபடியும் போவாங்களான்னு தெரியல. ஸோ அடித்து ஆடணும், சௌந்தர்யா இன்னுமே சூப்பராக ஆடணும் அப்படின்னு தான் எனக்கு ஆசையாக இருக்குது. இந்த ஹைட் அண்ட் சீக் விளையாட்டு விளையாடுறவங்கெல்லாம் வீட்டை விட்டு அனுப்பிட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுற விளையாட்டை விளையாடாமல் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் நின்று விளையாடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் அந்த விளையாட்டை யார் விளையாட போகிறாங்க. Thank you guys.